الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد ان الله அல் அஸ்மா உல் ஹுஸ்னா அல்லாஹுவின் அழகிய திருநாமங்கள் இந்த தலைப்பில் முதலாவது நாம் பார்க்க இருக்கின்ற அல்லாஹுடைய பெயர் அல்லாஹ் என்பது அதனோடு சேர்த்து அல் இலாஹ் என்ற ஒரு பெயரும் அல்லாஹுக்கு இருக்கிறது இந்த இரண்டு பெயர்கள் பற்றி இன்றைய இந்த நிகழ்ச்சியிலே நாம் பார்க்கலாம் அல்லாஹ் என்பதுதான் அல்லாஹுடைய பிரதானமான பெயராக இருக்கிறது இந்த பெயர் அல் குரானிலே சுமார் இரண்டாயிரத்தி இருநூறு தடவைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன ஒரு அற்புதமான பெயர் இந்த பெயருக்குரிய சிறப்புகளை நாம் பார்க்கும்போது அல்லாஹுடைய எல்லா திருநாமங்களுமே இந்த பெயருக்காக வேண்டி வந்தது என்பதை நாம் பார்க்கலாம் அதாவது அர் ரஹ்மானுடைய திருநாமங்கள் என்று நாம் சொல்லுவதில்லை அல்லாஹுடைய திருநாமங்கள் என்று தான் சொல்லுவோம் இப்போ அல்லாஹுடைய திருநாமங்களில் ஒன்று அர் ரஹ்மான் அல்லாஹுடைய திருநாமங்களில் ஒன்று அர் ரஹீம் அல்லாஹுடைய திருநாமங்களில் ஒன்று அல்வது இப்போ அல்லாஹ் என்பதுதான் பிரதானமான பேராக இருக்கிறது ஏனைய பேர்களெல்லாம் இதை அலங்கரிக்க வந்த பேர்கள் என்பதை நாம் பார்க்க முடிகிறது அதேபோன்று இந்த பேருக்குள் ஏனே எல்லா பேர்களும் கொண்டிருக்கக்கூடிய கருத்துக்கள் புதிந்திருப்பதை பார்க்கிறோம் அல்லாஹ் என்கிற பேருக்குள் அர் ரஹ்மான் அர் ரஹீம் அல் வதூத் அல் அசீஸ் அல் சமீ என்று வருகிற எல்லா பேர்களுக்குள்ளும் இருக்கிற கருத்துக்கள் அனைத்துமே இந்த அல்லாஹ் என்கிற பேருக்குள் வந்து சுருங்கி விடுவதை நம்ம பார்க்க முடிகிறது இது அல்லாஹுடைய இந்த பெயரின் ஒரு சிறப்பம்சமாக இருக்கிறது அதேபோன்று அல்லாஹ் என்ற இந்த பெயரினுடைய இன்னும் ஒரு சிறப்பம்சம் என்னவென்றால் இந்த பெயரை எப்போதும் அலிஃப்லாமுடன் தான் குறிப்பிடப்படும் அதே நேரத்தில் அழைக்கும் போதும் அலிஃப்லாமோடு தான் அழைக்க வேண்டும் இப்போ உதாரணமாக அல்லாஹுடைய இன்னமொரு பெயர் அர் ரஹ்மான் என்பது அழைக்கும் போது யா அர் ரஹ்மான் என்று சொல்வதில்லை யா ரஹ்மான் என்று தான் சொல்லுவோம் யா ரஹீம் என்று தான் சொல்லுவோம் யா வதூத் என்று தான் சொல்லுவோம் ஆனால் அல்லாஹ் என்று அழைக்கும் போது மாத்திரம் யா அல்லாஹ் என்று அழைக்க வேண்டும் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அந்த அலிஃப்லாம் என்பது நீங்காது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அதே போன்று அல்லாஹுடைய பெரும்பாலான திக்ருகளை எடுத்துக்கொண்டால் அந்த திக்ருகளில் அல்லாஹுடைய இந்த பெயர் அல்லாஹ் என்கிற பெயர் புதைந்திருப்பதை நம்ம பார்க்கலாம் சுபஹான் அல்லாஹ் அலமதுல்லில்லா அல்லாஹூ அக்பர் லா இலாஹ இல் அல்லாஹ் இப்படி நீங்கள் பெரும்பாலான திக்கருகளை பார்த்தால் அந்த திக்கருகளுக்குள் இந்த அல்லாஹ் என்கிற பெயர் இருப்பதை நம்மால் உணர முடிகிறது அங்குள்ள சகோதர சகோதரிகளே இந்த அல்லாஹ் என்கிற பெயர் ஒரு அற்புதமான பெயர் இந்த பெயர் கூறப்பட்டால் மோமின்களுடைய உள்ளத்தில் பயம் வரும் அல்லாஹ் சூரத்துள்ள அன்பால் இரண்டாவது வசனத்தில் சொல்லும் போது இன்னமல் மினூ நல்லதீன இதா துக்கிர் அல்லாஹ் உண்மையான மூமின்களிடம் அல்லாஹ் என்று நினைவுபடுத்தப்பட்டால் வஜிலத் குழு போகும் அவர்களுடைய உள்ளங்களில் பயம் வரும் என்று அல்லாஹு தால சொல்கிறார் அதே போன்று அல்லாஹுடைய இந்த பேரை வைத்து சத்தியம் செய்யும் போது அந்த மனிதனுடைய உள்ளத்தில் ஒரு மிகப்பெரிய கண்ணியம் வந்துவிடும் கேட்டுக்கொண்டிருக்கிறவனுடைய உள்ளத்திலும் மிகப்பெரிய கண்ணியம் வரும் தான் ஈசா அலிஹிசலாம் அவர்கள் ஒரு திருடனை கையும் களவுமாக பிடித்த போது அவன் சரஹ்து அல்லாஹின் மீது சத்தியமாக நான் திருடவில்லை என்று சொன்னான் உடனே ஈசா அலை இஸ்லாம் அவர்கள் சொன்னார்கள் ஐநாய என்னுடைய ரப்பை நான் ஈமான் கொள்கிறேன் என்னுடைய கண்கள் பொய் சொல்லிவிட்டன என்றார்கள் அப்படியான ஒரு அற்புதமான பெயர்தான் இந்த அல்லாஹ் என்கிற பெயர் இந்த அல்லாஹ் என்கிற பெயர் அல் இலாஹ் என்கிற அந்த சொல்லிலிருந்து உருவானதாகும் அதனால் தான் இமாம்கள் அல் இலாஹ் என்பதையும் அல்லாஹுடைய ஒரு பேராக குறிப்பிடுகிறார்கள் அல் இலாஹ் என்ற இந்த பேரிலிருந்து வரக்கூடிய அல்லாஹ் என்பதனுடைய பொருளை பற்றி இபுன் அப்பாஸ் அலி அல்லாஹன்மா அவர்கள் சொல்லும்போது அல்லாஹுது உலூஹியத்தி வல் ருபூதியி அலா ஹல்கிஹி அஜ்மாயின் அல்லாஹ் அனைத்து படைப்புகளையும் அவனுடைய உலூகியத் ஒபூதியத் என்பதனால் சூழ்ந்துள்ளான் என்று குறிப்பிடுகிறார்கள் அதாவது அனைத்து படைப்புகளும் அவனை அவன் ஒருவனையே வணங்க வேண்டும் என்பது அதனுடைய அர்த்தமாகும் அல் இலா என்றால் மஹபூத் வணங்கப்படுபவன் என்பது கருத்து எனவே அல்லாஹ் என்பதும் வணங்கப்படுபவன் என்ற கருத்தை தரக்கூடிய சொல்லாக இருக்கிறது அதனால் தான் நாம் ஆரம்பத்திலே குறிப்பிட்டோம் எல்லா பேர்களும் கடைசியிலே இந்த அல்லாஹ் என்பதற்குள் தான் வந்து நிற்கும் அல்லாஹ் ஒருவன்தான் வணங்கி வழிபட தகுதியானவன் என்ற கருத்தை தருவதுதான் இந்த அல்லாஹ் என்ற சொல்லனுடைய அர்த்தமாக இருக்கிறது எனவே இதை நாம் மனனம் செய்து கொள்ள வேண்டும் அல்லாஹ் அல் இலாஹ் என்ற இந்த இரண்டு பேர்களையும் அல்லாஹ் என்பதும் அல் இலாஹ் என்பதும் வணங்கப்பட தகுதியானவன் என்ற கருத்தை தரக்கூடிய பெயர்களாகும் எல்லாம் வல்ல அல்லாஹூ தாலா இந்த பேர்களை சரியாக புரிந்து அதன் அடிப்படையில் செய்ய நம்ம எல்லோருக்கும் தோஃபிக் செய்வானாக வசலாம் அலைக்கும் வரமத்தி வர